சூரத்தில் உள்ள பள்ளி ஒன்றில் ஆசிரியர் ஒருவர் மாணவரை கண்மூடித்தனமாக தாக்கும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. சூரத்தில் நடந்த இந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளங்களில் வீடியோவாக வேகமாக பரவி வருகிறது. இது குறித்த வீடியோவில் வகுப்பறையில் ஆசிரியர் மாணவர் ஒருவரை சக மாணவர்கள் முன்னிலையில் அடித்து உதைக்கிறார். அந்த மாணவன் தன்னை விட்டுவிடும்படி கெஞ்சியும் அவர் கேட்கவில்லை. இது குறித்து மாணவனின் பெற்றோர்கள் புகார் அளித்துள்ளனர். மேலும் அந்த ஆசிரியர் மேல் நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தியுள்ளனர்.